ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து கொட்டா கூட்ட போகிறோம். அதாவது பாதி கொட்டாயை கூட்டி முடிச்சாச்சு. நம்ம கொல்லை கடைசியில் கொஞ்சோண்டு கடலக்கொடி கொண்டு அள்ளி போட்டிருந்தோம். அதை வந்து தின்னுக்கிட்டு இருந்தானுங்க. தின்னு முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் கூட்டுறதுக்கு வந்துட்டானுங்க. நம்ம வந்து மல்பெரி வாயில் ஓட்டி விட்டுட்டு வந்து கொட்டாயை வந்து கூட்டலாம். நான் கூட்டல, மணிமேகலை தான் வந்திருக்காங்க. அவங்க தான் கூட்ட போகிறாங்க. பாதி கொட்டா கூட்டிட்டாங்க. இன்னும் கொஞ்சம் தூரம் கூட்ட வேண்டியது கிடக்கு. எல்லாம் வரத்தை பாருங்கள் ஒன்று ஒன்றா. பரணை மேலே வந்து நம்ம கூட்டியாச்சு. அதில் ஏறி கொஞ்சம் பேர் படுத்துருக்கானுங்க. நம்ம வந்து சாப்பாடு சமைச்சிட்ருக்கோம். அதனால் வந்து ஓட்டிகிட்டு போக முடியாது. நம்ம மணிமேகலை தான் கொண்டு ஓட்டி விட்டுட்டு வந்து கூட்ட சொல்லியிருக்கோம். அவங்க தான் ஓட்டிகிட்டு போகிறாங்க.
ஓ மயில் ஓடு, நீங்கள் போங்க, வரோம். வாங்கடா, அங்கே போய் மேய்ஞ்சிட்டு வாங்கடா. கூட்டுற வரைக்கும் நீ தங்கம். ஓடு ஓடு. புது ஆளாக கூப்பிட்டா போவாது, என்ன செய்கிறானுங்கன்னு தெரியல. யோசிக்குது பாருங்க எல்லாம். நீங்கள் போங்க மணி மேலே, அப்போ தான் வரோம். போவாது, புது ஆளுங்க கூப்பிட்டா போவே போவாது. என்னதான் மேய்ச்சல் இருந்தாலும் சரி.
புதுசாக ஒரு ஆளுக்கிட்ட நம்ம செய்கிற வேலையை ஒரு நாளைக்கு வந்து அவங்கள செய்ய சொன்னோம்னா அதை சொல்லி கொடுக்கறதுக்குள்ளே போதும் போதும்னு ஆகிடுது. அவங்க புரிஞ்சுக்கிறதுக்கும் அவ்வளோ நேரம் எடுத்துக்குது ஒரு சாதாரண விஷயத்தை.
கூப்பிட்டுட்டே போங்க. போகிறானப்பா.
நம்ம ரொம்ப நேரமாக போங்க மணி மேலே போங்க மணி மேலேங்கிறோம். ஒரே இடத்துல நின்று கை தட்டிகிட்டே தான் நிற்கிறாங்களே ஒழிஞ்சு போக மாட்டேங்கிறாங்க. இதுக்கு தான் அவங்கவுங்க செய்கிற வேலையை அவங்கவுங்க கரெக்டாக செஞ்சிட்டாங்கன்னா அது ஈஸியாக முடிஞ்சிடும்.
போகிறானோ போயிட்டு அடுத்த செகண்ட் பில்லு பில்லுன்னு ஓடியாந்துரும். பார்ப்போம். ஏன்டி தங்க நீ கத்திக்கிட்டே இருக்க? ஏன் அடி தெரியுமா? போயிட்டானோ எல்லாம்.
எல்லாம் போயிட்டு வந்தாச்சு. அதுலேயும் இந்த குட்டி போட்டவங்கலாம் ஃபஸ்ட்டு கிளம்பி வந்துட்டாங்க. என்னமோ புள்ளைய விட்டுட்டு ரொம்ப நேரம் ஆன மாதிரியே ஃபீலிங் போல் இருக்குது.
கோடா
போய் ஒரு அரை மணி நேரத்துக்குலாம் திரும்பியாச்சு. அவங்களும் வந்து சீக்கிரம் சீக்கிரம் கூட்டி முடிச்சிட்டாங்க. கொட்டாயெல்லாம் கூட்டி முடிச்சாச்சு. கொஞ்சம் கள்ளக்குடி வந்து அள்ளி வைக்க சொல்லியிருக்கோம். அதை தான் அள்ளி வைக்கிறாங்க மறுபடியும். இப்போ நம்ம ஆட்டுக்குட்டியை ஊட்ட விட போகிறோம். கொட்டாயை கூட்டினாலே அது ஒரு அழகு தான்ப்பா. எல்லா இடமும் சுத்தமாக கூட்டி விட்ருவாங்க. பார்க்கவும் நல்லா அழகாக இருக்கும். மத்தியானம் வரைக்கும் அழகாக இருக்கும்.
வாங்க வாங்க, ஐயோ வாங்க வாங்க, வடியா வடியா.
எல்லாம் சவுண்டு வருது பார்த்தீங்களா? மணி ரொம்ப ஆயிடுச்சு இன்னைக்கு. ஏம்மா பசிக்குதா? ஆ வா வா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா, ஏஞ்சி வா. அவங்க 3 பேரும் ஒருத்தவங்களோட பிள்ளை, உடுக்க பிள்ளை 3 எங்கடா எல்லாம் இதுக்குள்ளே இருக்கீங்களா? ம் வாங்க வாங்க, ஓடியா ஓடியா. தாண்டி தங்கம் வந்தால் திறக்கலாம் திறக்கலாம், இருங்க வரேன். ம் வா, ஓடியா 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 ஓடியம்மா ஓடியம்மா, வா வா, ஓடியா ஓடியா, வா வா, ஓடியா ஓடியா, வெளில வா. வாங்க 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 வாங்க, இங்கே வாடி தங்கம், ஏண்டி தங்கம், ஏண்டி சின்ன பிள்ளை, நான் சின்ன பிள்ளை, வா வா வா, வாங்க வாங்க, அம்மா பின்னாடியே வரணும் எல்லாம். வாங்க வாங்க, ம் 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 போங்க. யோ யோ, விழுந்துடாதம்மா, நவருமா நவருமா, இறங்குமா, இந்தம்மா. எல்லாம் இறங்குது பாரு, என் தங்கெல்லாம் இறங்குது. ஏம்மா எப்படி எப்படி போட்டுது, இப்படி பிள்ளை போட்டுதுடி, பிள்ளை போட்டுதுடி. வாங்க வாங்க, வா வா, வாங்க வாங்க வாங்க, வா.
கள்ளக்குடி அள்ளி வைக்கிறதுக்காக வந்தோம். இங்கே ஒரு 7-8 பேர், இப்போ வந்து 4 பேர் தான் இருக்கானுங்க. ஒரு 7-8 பேர். அதையும் அது ஒரு வெள்ளைக்குட்டி ஒன்று இருந்துச்சு. ஏறி ஏறி சறுக்கல் விட்டு பார்த்துச்சு. அப்புறம் வந்து காளையை வந்து முட்டி தள்ளிடுச்சு. அதோட அது போயிடுச்சு. இப்போ இவங்க 4 பேரும் ட்ரை பண்ணுறாங்க. இது முன்னாடி காலை போட்டு நிற்கிது பாருங்க அந்தாண்ட. அது வந்து முன்னாடி தான் நின்றுச்சு. காளையை வந்து முட்டை வந்து பின்னாடி போயிடுச்சு. அது எப்படி ஏறிட்டு நிற்கிது பாருங்க. அவன் வந்து முட்டுறதுக்கு போனால் என்ன முட்டையிலேயே அப்படின்ட்டு ஓடுறாரு அவரு. கிளி சவுண்டை பாருங்கள், பச்சை கிளி சவுண்டு. அவ்வளோ குருவி வந்து பறக்குது. நம்ம வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா கொய்யா மரம் இருக்குது. அது இப்போ வந்து காய் காய்ச்சிருக்கு. அந்த கொய்யா காய்க்கு அவ்வளோ பச்சை கிளி வந்து உக்காரும். உக்காந்து கொறிச்சி கீழே வந்து மாவாக கொட்டிட்டு எல்லாம் பறந்து போயிடுவாங்க. இப்போ அதுக்கு தான் ரவுண்ட் அடிக்கிறாங்க. அடுத்தது மாங்காய் காய்க்கும்போது அந்த சீசனுக்கு அதுமாரி மாங்காயை வந்து கொறிச்சி கொறிச்சி போடுறது தான் அவங்களோட வேலை. இவனை பாருங்கள், இந்த வெள்ளைக்குட்டி இவன் தான் வந்து ரொம்ப நேரம் சேட்டை பண்ணிக்கிட்டு இருந்தான். இவர் வந்து எட்டி பார்க்குறாரு கருப்பர். என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ரொம்ப நேரமா, நாங்கள் விளாண்டுட்டு இருக்கோம், நீ என்ன செய்கிற அப்படின்னு வந்து ஃபோனை கடிக்கிறாரு. போயிட்டு தீவனம் அள்ளி வைப்போம்.
டேய் சைடே கழியடே.
இன்றைக்கி நம்ம 6வது ஆடாக எந்த ஆடு குட்டி போட்டிருக்குங்கிறத நம்ம வீடியோவில் பார்க்கலாம்.
இங்கே என்ன இருக்குது, அங்கே என்ன இருக்குது, இந்த குண்டால என்ன இருக்குது, அந்த குண்டால என்ன இருக்குன்னு ஓடுறது தான் நேரம் சரியாக இருக்குது. ஒரு இடத்துல நின்று தின்னா கூட வயிறு நம்பிடும் போல இருக்குது. இங்கே பாருங்க கொம்பை என்ன சுற்று சுற்றுதுன்னு.
நீங்கள் வச்சு அசையுதா? குட்டியை போய் கொத்திடும். காக்கா இல்லாமல் இருந்துச்சு அங்கிறேன். முட்டாதீங்கடா, இல்லை இல்லை முட்டாதீங்கடா. இங்கே பாரு, அதுட்டு கேட்குதா இல்லையா? வாட் பிச்சை அறுத்துருவான். ஐயோ, அந்த ஒரு ஆடு மயிலோட புள்ள ஒரு அப்பாவியாக இருக்குதுன்னு வச்சு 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 எல்லாம் அதையே தான் முட்டுதோ.
இந்த ஆடெல்லாம் வந்து நான் குட்டி போடணும்னு கொஞ்சம் கூட யோசிக்கல. நான் வந்து வீட்டில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இவங்க தான் பார்த்துட்டு அப்பப்பா ஆடு ஒன்று குட்டி போடுதுப்பா அப்படின்னாங்க. யாராவது இப்போ போய் குட்டி போட போகிறானே அப்படின்னு வந்து பார்த்தாக்கா இவனாக இருந்துச்சு. இவன் வந்து யாரோட பிள்ளைங்கிறது சரியாக ஞாபகம் இல்லை. ஆனால் மயில் இருக்கு இல்லையா, அது பின்னாடியே தான் சுற்றுவான். மயில் போட்ட பிள்ளையா என்னங்கிறதும் தெரியல, நமக்கு ஞாபகம் இல்லைப்பா. நம்ம உடுக்க வந்து குட்டியை ஊட்ட விடுறதுக்கு சவுண்டு விட்டுட்ருக்காங்க. எல்லா ஆடுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த நட வந்து கொஞ்சம் சிரமப்பட்டு தான் வந்து குட்டியை போட்டுச்சு. சில ஆட்டுக்கெல்லாம் வந்து குட்டியே போட முடியல. நம்ம மயிலோட புள்ள தலைச்சி போட்டான் இல்லையா, அவனுக்குமே வந்து குட்டி போட முடியல. அப்புறம் இன்றைக்கி ஒரு வீடியோ பார்த்தோம் இல்லையா, அவனுக்குமே வந்து குட்டி போடுறதுக்கு முடியல. எல்லாத்தை விட தாண்டிவனுக்கு இந்த ஆட்டுக்கு வந்து முக்கவே முடியல. அது குட்டியும் வெளியில் வரல, ரொம்ப நேரம் வரைக்கும் வெளியில் வரல. நானும் கையை பிடிச்சி இழுத்து பார்க்குறேன், வரல. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தலை, 4 கால், தலை எல்லாம் உருட்டிக்கிட்டு அப்படியே ஒன்று சேர்ந்துக்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கு. அது எப்படி அது குட்டி போடும்? ஒன்று தலையும் 2 காலும் தான் ஃபஸ்ட்டு முன்னாடி வரும். இது 4 கால் தலை எல்லாம் வருது. அதால் வந்து முக்கி போட முடியல. நான் வந்து பார்த்திங்கன்னா கடைசியாக முடிவு பண்ணிட்டேன், ஆட்டை காப்பாற்றினா போதும்ப்பா அப்படின்ற ஒரு சூழ்நிலைக்கு வந்தாச்சு. நான் பிடிச்சி இழுத்து பார்க்குறேன், வரமாட்டேங்குது. அதுவும் வந்து இருக்குது. நான் வந்து இந்த சைடு இருக்கிறேன், அது வந்து அந்த சைடு இருக்குது. அதுவும் ட்ரை பண்ணுது, ஆனால் முடிய மாட்டேங்குது. நம்ம பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா இயல்பாகவே தானாக ஆர்டினரியாக நம்ம கையே வைக்க மாட்டோம் எப்பயுமே. அது பாட்டுக்கு வழ வழன்னு போட்டு தள்ளிடும். இந்த நடம் வந்து மேய்ச்சல் இல்லாத காரணம் அதனால் குட்டிலாம் கொஞ்சம் சிரமப்பட்டு தான்ப்பா போட்டுச்சு. எப்பயுமே இந்த டயத்தில் வந்து குட்டி போடுற ஆடு வந்து கொஞ்சம் அப்படி இப்படி தான் போடும். இந்த சீசன் டயத்தில் வந்து மேய்ச்சல் இருக்காதா, இந்த டைம் வந்து போடுற குட்டிங்க வந்து பெரும்பாலும் ஓரளவுக்கு நார்மலாக தான் இருக்கும். இதுவே வந்து போன டைம் போட்ட குட்டிலாம் நல்லா போல்டாக ஒயிட்டாக இருந்தானுங்க, கலர்ஃபுல்லாக இருந்தானுங்க, நல்லா ஆரோக்கியமாக இருந்துச்சு. இந்த குட்டிலாம் இந்த நடம் வந்து போட்டதெல்லாம் கொஞ்சம் டவுனாக தான் இருந்தானுங்க. நம்ம வந்து வளர்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இவர் வந்து 2 குட்டி போட்டிருந்தார். நம்ம ரஞ்சித் தம்பி வந்து அலாட்டு கலர் குட்டி வந்து இந்த குட்டி இந்த ஆடு தான் குட்டி போட்டிருக்குன்னு சொன்னாங்க. நம்ம 2 குட்டி போட்டிருக்குப்பா அப்படின்னு சொன்னோம். இவர் தான் அவர் போட்டது. அவ்வளோதான்ப்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் போடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம இன்னொரு நாள் சந்திப்போம்.